அதாகப்பட்டது மகாஜனங்களே. இன்றைக்கி நாடு இருக்க நிலைமையை பார்க்கும்போது என்னன்னே ஒன்றுமே புரியல, தலையெல்லாம் சுற்றுது, மயக்கம் வருது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, இந்த நாட்டில் தான் நம்ம இருக்க வேண்டியிருக்கு. அருமையான டைட்டில் சார். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் நம்ம நாடு இருக்கிற இந்த டைரக்டர் ரொம்ப அழகாக இப்படி தான் அதாகப்பட்டது ஜனங்களேன்னு சொல்லி சொல்லி நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்கன்றத ரொம்ப அருமையாக அந்த டைரக்டர் வந்து அந்த டைட்டிலை சொல்லியிருக்கிறாரு. ஜனங்கள் அரசியல்வாதிகள் ஏமாத்துறாங்க, ஆனால் நான் வந்து அதாகப்பட்டது ஜனங்களே உங்களுக்கு ஒரு அருமையான திரைப்படத்தை கொடுக்கிறேன் என்று இதில் அவர் கங்கணம் கட்டி கொண்டு இந்த படத்தை அவர் தயாரித்திருக்கிறார் என்பதை அந்த ட்ரைலர் பார்க்கும்போது நம்ம வந்து எப்போவுமே அதுதானே எல்லோரும் சொல்லுவாங்க, நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத அந்த ட்ரைலரில் அந்த ஒரு நிமிஷமோ ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதுதான் என் படம் அப்படின்னு அந்த ஒரு அருமையான அழகான படத்தை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். அதாகப்பட்டது மகாஜனங்களே, இந்த படத்தை நீங்கள்லாம் வந்து பார்த்து என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. முதலில் ஒரு இயக்குனராக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். First thing. ரெண்டாவது, ஒரு படத்தின் வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணம் பாடல்கள். அது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து, நான் படங்கள் பார்க்க ஆரம்பித்ததிலிருந்து, நான் திரையுலகத்துக்கு வந்த காலத்திலிருந்து ஒரு படத்தின் வெற்றியை அந்த படத்தின் பாடல்கள் தீர்மானிக்கின்றன. அது வந்து திரையுலகத்துக்கு வந்த அத்தனை இசை மேதைகளும் அதை நிரூபிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து 4-5 பாடல்கள், அதில் முக்கியமாக மைண்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறது அந்த பாடல்களை கேட்கும்போது ஒரு காதலன் ஒரு காதலியை பார்த்து என்னடி என்னை இப்படி பைத்தியம் பிடிக்க வச்சிட்டியே அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம். நீ இப்படி ஆக்கிட்டியே, உன் பின்னாடியே நீ சுத்த வச்சிட்டியே, கிறுக்கு பிடிக்க வச்சிட்டியே, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, உன்னை பற்றியே நினைக்க தோணுது, ஏண்டி என்னை இப்படி ஆக்கினாய் அப்படின்னு ஒரு பாட்டு. ரொம்ப அழகான அந்த அது ஒரு பல்லவியா அல்ல, உணர்வு. ஒரு டியூனுக்காக எழுதப்பட்ட பல்லவி அப்படின்னு என்னால் அதை சொல்ல முடியல. ஒரு காதலனுடைய உணர்வு அது.
ஏண்டி என்னை இப்படி ஆக்கிட்ட அப்படின்றத ஒரு பாடலாக அவர் கொடுத்துருக்கிறாரு. என்ன அழகான மெலடி, பியூட்டிஃபுல் மெலடி. இமான் அவரை சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கி மெலடி கிங் அப்படின்னு இருக்கிறாரு. ரொம்ப அப்படியே 2-3 பாடல், அதை போல் இன்னொரு பாடல் அந்த கடைசியாக படம் எப்படிப்பா இருக்கு, டபுள் ஓகே சார். ஹீரோ எப்படிப்பா நடிச்சிருக்காரு, டபுள் ஓகே சார். மியூசிக் எப்படிப்பா இருக்கு, டபுள் ஓகே சார் அப்படின்னு ஜனங்களை சொல்ல வைக்கணும். அதுக்கு ஒரு பாட்டு போட்டிருக்காரு. ரொம்ப ஒரு ஃபாஸ்டான ஒரு பாடல். ஒரு காதலன், ஒரு இளைஞன் சுற்றி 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 ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றி சுற்றி சுற்றி, அது ஒரு ஆண்டா ரெண்டாண்டா மூணாண்டா எத்தனை ஆண்டுகள் உண்மையான காதல் இருந்தால் அப்படித்தான். இப்படிலாம் போய் ஒரு நாள் அந்த காதல் வெற்றியடையும் போது இதுக்குத்தானே நான் ஆசைப்பட்டேன். அந்த காதல் வெற்றியடைந்த அந்த காதலியின் முதல் முத்தம் அவனுக்கு கிடைக்கும் போது இதற்குத்தானே நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். எந்த காதல்னு சொல்லுவான். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்து இந்த தயாரிப்பாளரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பணத்தை பற்றி கவலைப்படாமல் ஒரு படம் நல்லா வரணும். எதையும் காதலோடு செய்யும்போது அதுக்கு ஒரு அழகு இருக்குன்னு சொல்லுவாங்க. சும்மா வியாபாரமாக செய்கிறத விட ஒன்றை காதலிச்சு பண்ணுறோம். ஒரு காதலியை மட்டும் காதலிக்கிறது இல்லை, ஒரு தாயை காதலிக்கலாம், ஒரு சகோதரியை காதலிக்கலாம், ஒரு அப்பாவை காதலிக்கலாம், அம்மாவை காதலிக்கலாம். காதல்ன்றது ஒரு அன்பு, இன்வால்வ்மெண்ட். அந்த இன்வால்வ்மெண்ட்டோடு அவர் பண்ணியிருக்கிறாரு. பணத்தை பற்றி கவலைப்படாமல் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாரு. மூன்றாவது முக்கியமான விஷயம், நண்பர் தம்பி ராமையா கடுமையான உழைப்பாளி, போராளி, போராடி போராடி இன்றைக்கு இந்த நிலைமையில திரையுலகத்தில் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆரம்பித்து அசோசியேட் ஆகி டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு ஒரு நடிகனாக, ஒரு டிமாண்டட் நடிகனாக, இன்னைக்கு வாரத்தில் 6 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதில் 4 படத்தில் அவர் இருப்பார். அப்படியாப்பட்ட ஒரு டிமாண்டட் நடிகர். அப்படி ஒரு டிமாண்டட் நடிகராக இருந்தும் பழகிறதுக்கு ரொம்ப பண்பானவர், ரொம்ப அன்பானவர், ரொம்ப பாசமானவர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவரை பற்றி யாருமே வந்து இண்டஸ்ட்ரியில் நெகட்டிவாக சொல்ல மாட்டாங்க. அவர் ஃபேமிலியிலேருந்து ஒரு ஹீரோ வர்றார், உமாபதி. அவர் ஃபேமிலியிலேருந்து அவருடைய சன். நிச்சயமாக அவர் பெற்ற வெற்றியை அதை காட்டிலும் அதிகமாக அவருடைய மகன் பெற வேண்டும், பெறுவார் என்று நம்புகிறேன். ஏன்னா அதில் வந்து அவர் ஒரு 2-3 சாங்கில் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபைட்டு, டான்ஸ். அப்புறம் நடிக்க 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 நடிப்பு வந்துடும், தானே வந்துடும். அது சில டைரக்டர்ஸ்கிட்ட அப்படி போக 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 கற்றுக் கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டையும் ரொம்ப அழகாக அதில் பண்ணியிருக்கிறார். அந்த டான்ஸ் மூமெண்ட்டு, அதான் அவருக்கு இருக்கிற அந்த ஹைட்டுக்கு வந்து அந்த ரொம்ப லாவகமாக வருது, ரொம்ப ஈஸியாக வருது அந்த நடன அசைவுகள். ஸோ வந்து அவர் ஒரு நடிகனாக அங்கீகாரம் பெறுவார், பெற வேண்டும் என்று அவரை வாழ்த்துகிறேன்.